Tamilaga Vetri Kazhagam கட்சி சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் எந்த கட்சி கூடயும் கூட்டணி கிடையாது, எங்களோட தலைமை ஏற்று வார கட்சி கூட தான் நாங்கள் கூட்டணி அப்படிங்கிறது படி ஒரு அறிக்கை வந்து வெளியாகிருக்கு. இது என்ன ரீசனால் அப்படி வந்திருக்கு அப்படின்னா, அதாவது ஐயநாதன் அவர்கள், அதாவது மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிகிறார் இல்லையா, அவரால் தான் இந்த ஒரு அறிக்கை அப்படிங்கிறது வெளியே வந்திருக்குங்க நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி புதிய தலைமுறை சேனலில் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதாவது நான் vijay அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ நாள் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் வந்து நான் வந்து பயணித்தேன், இதுல இருந்து நான் இப்போ வெளியில வரேன். எதுக்குன்னு கேட்கும்போது தான் அவர் சொல்றாரு, கிட்டத்தட்ட ரெண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்ம அதிமுக கூட கூட்டணி வைக்க போறோமா. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் வே வேட்பாளராக வந்து இருந்து நம்ம வந்து இருக்கிறதுக்கு கட்சி ஆரம்பிச்சோமா அப்படிங்கிறது என்னோட புரிதலாக இருக்குது. நம்ம கட்சி ஆரம்பிச்சது thalapathy Vijay அவர்கள் வந்து முதல்வர் ஆகணும், அதுக்காண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாருமே உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, நிர்வாகிகள் எல்லாருமே. இவரோட செயல் அப்படிங்கிறது ஐயநாதன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் நாம் தமிழர் கட்சி கூட செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். அங்கேயும் இதே குத்து தான் பண்ணார். தனக்கு பதவி, அதாவது அவர் சொல்கிறது தான் கேட்கணும், அவரோட மனநிலை எல்லாமே அப்படிதான். ஸோ அறிவு ஜீவிகள் வந்து கூட இருக்காங்க அப்படிங்கிறத அவர் அந்த இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காரு. நான் ஒன்றையும் கேட்குறேன், நீங்கள் அறிவு ஜீவிகளாகவே இருந்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கோடி சம்பளத்தை விட்டுட்டு வர எங்கள் தளபதிக்கு தெரியாதான்? யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒரு மூவாயிரம் ரூபா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் சேனல்ஸில், செய்தி சேனல்ஸில் பேசுவீங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மூவாயிரம் ரூபா கொடுத்தா பேசுகிற ஆள் தான் நீங்கள் எல்லாரும். நீங்கள் வந்து எங்கள் தளபதிக்கு அதாவது அரசியல் பற்றி தெரியல அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது, சரிங்களா? அது போக யார் கூட கூட்டணி வைக்கணும், எங்கள் தலைமையில் கூட்டணி வரவங்க கூட தான் நாங்கள் இருப்போம். ஸோ இது தளபதி அவர்களுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ கிட்டத்தட்ட த தலைவர் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா அரசியலுக்கு வந்திருக்காரு. அவருக்கு இன்னும் அரசியலில் பற்றி சுற்றி இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா தெளிவான புரிதல் இல்லாமல் இருக்காங்க. அந்த அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது சொல்லும்போது ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் அந்த இதை அந்த சேனலில் பேசுறீங்க, இதுக்கு முன்னாடி சன் டிவி இதில் வந்து பேருக்கும் ஒரு நே நேர்ப இதில் வந்து பேசியிருப்பார், இது ஏன் நீங்கள் பேசுறீங்க, எங்களோட இதை நீங்கள் கலைக்கிறீங்க, இன்னும் ஒரு டைம் இப்படி பேசுனீங்க அப்படின்னா நாங்கள் உங்களை கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கான அறிவிப்பு பொதுச் செயலாளர்கிட்ட இருந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறாரு. கிட்டத்தட்ட vijay அவர்களை வந்து சந்திக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல அப்படிங்கிறது அவங்க தடுத்து நிறுத்தினாங்க, நான் கடிதம் கொடுத்து தான் சந்தித்தேன் அப்படிங்கிறாரு. கிட்டத்தட்ட அதில் நாற்பத்தஞ்சு நிமிடம் அந்த சந்திப்பு அப்படிங்கிறது பேருக்கு தளபதி Vijay கூட ரொம்ப இது பேசியிருக்காங்க. பட் ஒரு செய்தி இதில் ஒரு பொது செய்தி செய் அதாவது செய்தி டிவி இதில் நீங்கள் இன்டர்வியூவில் ஒரு தனிநபர் உரையாடல் எப்படி நீங்கள் பேசுறீங்க, அப்போ நீங்கள் ஒரு அரசியல் விமர்சகரா? அவர் உங்களை ஒரு ஆளாக மதித்து தான் தளபதி Vijay வந்து பேசுகிறாரு ஐயநாதனா. அவர் வந்து வெளியில் வந்துட்டு நான் அந்த கட்சி கூட பயணிக்க மாட்டேன் அப்படின்னு அரசியல் புரோக்கர் இருக்காங்க இல்லையா, அவர்னா பத்திரிகையாளர்னா கிடையாது, அரசியல் புரோக்கர் தான். ஒரு தனி மனிதர் கூட பதினஞ்சு நிமிஷம் vijay கூட பேசுனது வெளியில் சொல்ல வேண்டிய அஜெண்டா என்ன? திமுகவுக்கு நீ கைக்கூலியாக வேலை பார்க்குற, அதான் உண்மையான காரணம். இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் tamilaga vetri kalagam வந்து திமுக வந்து கீழே இறக்கிட்டு எங்களோட தலைமையில் ஒரு கூட்டணி, எங்கள் முதல்வர் வந்து எங்கள் தளபதி வந்து முதல்வர் ஆயிடுவார் அப்படிங்கிற ஒரு பயத்தில் திமுக வந்து உனக்கு எவ்வளோ கொடுத்துச்சுன்னு தெரியல, நீ மூவாயிரம் ரூபா கொடுத்தாலே நீ பேசுகிற ஆள் தான் ஐயநாதன் அவர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது தளபதியோட தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி அமையும். அதுக்காண்டி நாங்கள் எல்லாருமே உழைப்போம். tamilaga vetri kalagam கட்சி தொண்டர்கள்லேருந்து நிர்வாகிகளிலிருந்து பெண் தோழர்கள்லேருந்து எல்லாரும் நாங்கள் தளபதியை ஜெயிக்க வச்சு காட்டுவோம். இது எங்களோட ஒரு சபதமாக இருக்க போது. வெயிட் பண்ணி பாருங்கள். ஐயநாதன் அவர்களாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இது ஒரு சவாலாக தான் நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் tamilaga vetri kalagam கட்சி நம்மளோட இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனித்து போட்டி அப்படிங்கிறத பற்றி அறிக்கை வந்திருக்கு இல்லையா, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.